السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலால் இந்த ரமலானை எப்படி நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தானோ இது போன்ற பல ரமலானை அடையக்கூடிய நல்தௌஃபிக்கினை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. இந்த ரமலானில் செய்யக்கூடிய எல்லா நன்மைகளையும் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்டு நாளை மறுமையிலே சுவனத்தில் ரையான் என்கிற சொர்க்கத்தையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தையும் பெறக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, இன்று ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், வாலமு அன்ன ஃபீக்கும் ரசூலுல்லாஹ், உங்களில் ரசூல் இருக்கிறார், அவர் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இப்படி இதை பார்க்கிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தஸ்து என்ன, மகத்துவம் என்ன, அல்லாஹ் எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கண்ணியத்தையும் மரியாதையும் கொடுத்திருக்கிறார் என்று பார்க்கிற பொழுது இந்த உலகம், இந்த உலகத்தில் உள்ள அனைத்துமே நபி இல்லை என்று சொன்னால் எதுவும் இல்லை. நபி இல்லை என்றால் எதுவுமே இல்லை. ஏனென்றால் அல்லாஹ்வுக்கு பேரு நூறு திருநாமங்கள் இருக்கு. அதுல ஒன்று அஹது, குல்ஹு அல்லாஹு அஹதும்போம், அவன் தனித்தவன் அப்படின்னு அர்த்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பேரு அஹ்மது. ஸல்லல்லாஹு பேரு ரசூலுல்லாஹுக்கு நூறு பேர் இருக்கு. அதுல ஒரு பேர் அஹ்மது. அஹ்மது, முகம்மது, காசிம், மஹமூது அப்படின்னு நூறு பேர் இருக்கு. இப்போ அல்லாஹ்வுக்கு பேர் அஹது, பெருமானாருக்கு பேரு அஹ்மது. இந்த அகமதுக்குள் அல்லாஹ் இருக்கிறான். இந்த அலிஃப் ஹே மீம் தால் அப்படிங்கிறது அகமது. இந்த மீமை மட்டும் எடுத்துட்டீங்கன்னா அலிஃப் ஹே தால் அஹத் உள்ள வந்துடுவோம். இப்போ அகம அகம் அகமதுக்குள் அகது இருக்கிற பொழுது, அல்லாஹ் தனித்தவனாக இருந்த பொழுது, உலகத்தில் எதையும் படைக்காத பொழுது இறைவன் தன்னை வெளிப்படுத்த விரும்பினான். அப்படி வெளிப்படுத்த விரும்பிய பொழுது முதல் படைப்பாக படைக்கப்பட்டது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜோதியைத்தான் என்பதை நாம் சொல்லவில்லை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அன மின் நூரில்லா வ குல்லு ஷைஇன் மின் நூரி, நான் அல்லாஹ்வின் ஒளியில் படைக்கப்பட்டேன், என் ஒளியில் தான் எல்லாம் படைக்கப்பட்டது. அது எதுவாக இருந்தாலும் சூரியன், சந்திரன், என்ன கோளா இருந்தாலும் சரி, வான பூமி எல்லாமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற பேர் ஜோதி ஜோதியில் தான் எல்லாம் படைக்கப்பட்டது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தரார். இப்போ அல்லாஹ் தன்னை வெளிப்படுத்தி விரும்பிய பொழுது அகமது என்கிற அந்த ஜோதியை படைத்தான். அந்த ஜோதியிலிருந்து தான் சூரியன், சந்திரன், மனிதன், எல்லா உயிரினங்களையும் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு படைத்தான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றார். சஹாபாக்கள் கேட்டாங்க, மதா வஜபத்தலக்க நுபுவா, யார் ரசூலுல்லாஹ் உங்களுக்கு எப்பொழுது நபித்துவம் கிடைக்கப்பட்டது என்று கேட்டார்கள். நாம ரசூலுல்லாஹ் எப்ப நபிப்பட்டுவாங்கன்னு சொல்லி கேட்டா என்ன சொல்லுவோம்? நாற்பது வயசில் ரசூலுல்லாஹ் நபித்துவம் கிடைச்சிச்சு, அப்படித்தானே? ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் கேட்கிறாங்க, மதா வஜபத்தலக்க நுபுவா, உங்களுக்கு எப்பொழுது நபி பட்டம் கிடைத்தது என்று கேட்டு சொல்லி கேட்ட பொழுது கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைக்கிறதுக்கு மண்ணும் தண்ணியும் வச்சிருந்தான், மண்ணையும் தண்ணியும் வச்சிருந்தான், படைக்கல. அப்பொழுதே நான் நபியாக அனுப்பப்பட்டேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல்ல படைக்கப்பட்டாங்களா, ரசூலுல்லாஹ் முதல்ல படைக்கப்பட்டாங்களா? மனித ரூபத்தில் மண்ணால் படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் படைக்கப்பட்டார்கள். ஆனால் இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்படுவதற்கு முன்பாகவே முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் நபியாக நான் ஆக்கப்பட்டேன் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உலகத்தின் முதல் படைப்பு என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஏன் இன்னும் சொல்ல போனா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாம் நபிமார்கள் மேலுக்கு வந்தாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து என்ன சொன்னாங்க? அல்லாஹ் ஒருத்தன் சொன்னாங்க, தான் நபி என்று சொன்னார்கள். மூன்றாவது கோரிக்கை எல்லா நபிமார்களும் அல்லாஹ் சொன்னது என்னன்னா, பிற்காலத்தில் முகமது ரசூலுல்லாஹி ஒரு மனிதர் வருவார், ஒரு நபி வருவார், அவர் வரும் காலத்தில் நீங்கள் இருந்தால் லத்துமினுன் நபிஹி, அவர்களை கொண்டு நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்று சொல்லி எல்லா நபிமார்களும் இந்த உலகத்தில் வந்தவர்கள் எல்லாம் தங்கள் மக்கள் இடத்தில் சொல்லாமல் சென்றதே இல்லை என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். அப்படி என்று சொன்னால் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலு நபிமார்கள் வந்ததும் கூட ரப்பு ஒருவன் இருக்கிறான், அகத் இருக்கிறான், அகத் படை அகதால் படைக்கப்பட்ட அகமது ஒரு நாள் வருவார், அப்படி வருகிற பொழுது நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்ற அந்த தாத்பரியத்தை சொல்வதற்காகத்தான் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலு நபிமார்கள் உலகத்தில் அனுப்பப்பட்டார் என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, இந்த உலகத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வெள்ளப்பெருக்கில் காப்பாற்றப்பட்டார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பில் காப்பாற்றப்பட்டார்கள். என்ன காரணம்? என்ன காரணம்? முஃபஸ்ஸிர் எழுதுகிறார்கள், அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் முதுகும் தண்டிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முதுகும் தண்டிலும் முகமது ரசூலுல்லாஹ் என்கிற ஜோதி இருந்ததால் தான் அல்லாஹ் அவர்களை கடைசி தருணத்தில் வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நெருப்பை கூட கூழாக ஆக்கினான் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, முகம்மது இல்லாமல் இந்த உலகம் இல்லை, முகம்மது இல்லாமல் எதுவும் இல்லை என்கிற அளவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு மிகவும் கண்ணியத்தை கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, உலக குர்ஆனை எடுத்துக்கொள்ள என்று சொன்னால் அல்லாஹ் சொல்வார், யா மூசா, யா இப்ராஹிம், யா ஈசா என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஒவ்வொரு நபிமார்கள் பெயரை சொல்லி சொல்லி அழைப்பான். குர்ஆன் எங்காவது யா முகம்மது என்று ஒரு இடத்தில் பதிந்திருக்கிறானா என்று சொன்னால் எங்கும் பதியப்படவில்லை. ஏன் என்று சொன்னால் யா முகம்மது என்பது ஒழுக்கக்கேடான விஷயம் என்பதால் மற்ற நபிமார்களை யா மூசா, யா ஈசா, யா இப்ராஹிம் என்று அழைத்த ரப்புல் ஆலமீன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயுமே யா முஹம்மது என்று அழைக்கவில்லை. எப்படி அழைக்கிறான்? யா அய்யுஹல் முஸம்மில், யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் என்று சொல்லி பெருமானாருக்கு அடைமொழி போட்டு அழைக்கிறான் என்று சொன்னால் நபியின் மகத்துவம் என்ன என்பதை அல்லாஹ் குர்ஆன் சொல்லி சொல்றான். வாலமு அன்ன ஃபீக்கும் ரசூலுல்லாஹ், உங்கள்ட்ட நபி இருக்கிறாரே அவர் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், அருமையான மக்களே, குர்ஆன் வசனத்தை நீங்கள் திறந்து பார்த்தால், நீங்கள் ஓதி பார்த்தாலும் சரி, அல்லது உலகத்தினுடைய அதிசயத்தை நீங்கள் நீங்கள் திரட்டி பார்த்தாலும் சரி, அந்த இடத்தில் முகமது ரசூலுல்லாஹ் இல்லாமல் எதுவும் இல்லை என்கிறதைத்தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவுக்கு அந்தஸ்து கொடுத்திருக்கிறார். அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், அத்தியுல்லாஹ் வ அத்தியூ ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள் என்று எங்கெல்லாம் சொல்கிறானோ அடுத்த வார்த்தை சொல்வான், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள் என்று சொல்வான். ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுக்கு எப்படி கட்டுப்பட முடியும்? அல்லாஹ்வுக்கு எப்படி கட்டுப்பட முடியும்? நபி அல்லாஹ் அல்லாஹ் சொன்னான் என்று சொன்னதால் நாம் நபிக்கு கட்டுப்படுகிறோம். எனவே தான் அல்லாஹ் சொல்கிறான், எனக்கு கட்டுப்படுங்கள், என் ரசூலுக்கு கட்டுப்படுங்கள் என்று சொல்கிறான். அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், மன் அத்தா அனி ஃபகத் அத்தா அல்லாஹ் வமன் அசானி ஃபகத் அசல்லாஹ். யார் எனக்கு கட்டுப்பட்டாரோ அவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர், யார் எனக்கு மாறு செய்தாரோ அவர் அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, யாரும் இறைவனை நேரடியாக பார்க்க முடியாது, யாரும் இறைவனுக்கு நேரடியாக கட்டுப்பட முடியாது, யாரும் இறைவனை நேரடியாக சந்திக்க முடியாது. நாம் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று சொன்னால் முஹம்மது ரசூலுல்லாஹ் இல்லாமல் இல்லை என்பதைத்தான் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, கரண்ட் இருக்கான்னு எப்படி தெரிய முடியும்? ஃபேன் ஓடுனா கரண்ட் இருக்குன்னு அர்த்தம், லைட் எரிஞ்சா கரண்ட் இருக்குன்னு அர்த்தம், ஏசி ஓடுனா கரண்ட் இருக்குன்னு அர்த்தம். ரப்பு இருக்கிறான் என்பதற்கு அடையாளமே முகமது ரசூலுல்லாஹ் தான். அதைத்தான் அல்லாஹ் நபிகள் நாயகம் சொல்லுவாங்க, வல்லாஹு மூத்தி வானல் காசி, அல்லாஹ் கொடுக்கிறான், பங்கு வைக்கிறாரு, நான் தான் நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அல்லாஹ் நபியின் மூலியமாகத்தான் எல்லாம் பங்கு வைக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மக்களே, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும் அப்படின்னா ரசூலுக்கு கட்டுப்பட கட்டுப்படணும்னு சொல்லிட்டாங்க. ஒரு கட்டத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு வர்றாங்க, ஒரு சஹாபி, சஹாபியின் பேர் ஞாபகத்துக்கு வரல, தொழுதுட்டு இருக்கிறார். தொழுதுட்டு ஒரு சஹாபிய ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்க. அந்த சஹாபி யோசிக்கிறார், அல்லாஹ் சன்னிதானத்தில் நின்று தொழுதுட்டு இருக்கிறவன் நபி வேற கூப்பிடுறாங்களே, என்ன செய்யறதுன்னு தெரியாம வேக வேகமாக தன் தொழுகையை முடித்து விட்டு நபியிடம் வருகிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் கூப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு, இவ்வளவு தாமதம் வரீங்களே? ரசூலுல்லாஹ், நான் தொழுது கொண்டிருந்தேன், எனவே தொழுகை முடித்து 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 விட்டு என்னால் வர முடியவில்லை, வேக வேகமாக தொழுது விட்டு வந்தேன் என்று சொல்ல பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுக்கு வசனம் தெரியாதா? யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஜீபு லில்லாஹி வ லிரசூலிஹி இதா தஆக்கும். அல்லாஹ்வும் ரசூலும் அழைத்தால் பதில் கொடுக்க வேண்டிய இறைவன் சொல்லியிருக்கிறானே, அது உங்களுக்கு தெரியாதா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி கேட்கிறார். ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும், தொழுதுட்டு இருக்கான்னு தெரியுது, நபி கூப்பிடுறாங்க, அவர் வேக வேகமா தொழு முடிச்சுட்டு வர்றாரு. ஸல்லல்லாஹு கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் வசனம் தெரியாதா? அல்லாஹ்வும் ரசூலும் அழைத்தால் பதில் கொடுக்க உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கிறாங்க.
நல்லா யோசிச்சு பார்க்கணும். முஃபஸ்ஸிர் எழுதுகிறார்கள், ஒருவேளை அவர் தொழுது கொண்டிருக்கக்கூடியவர் ரசூலுல்லாஹ் கூப்பிட்டவனை வாங்கன்ட்டான்னு வச்சுக்கிறேன், ரசூல் அவர் ரசூலோட வந்தார். வந்த பிறகு நபி சொல்றாங்க, இந்த மதீனா ஃபுல்லா சுத்திட்டு வாங்கன்னு வச்சுக்கிறேன். மதீனா ஃபுல்லா சுத்திட்டு வந்தார். மீண்டும் அவர் தொழுகை எங்கே விட்டாரோ அங்கே நின்று தொழுகலாம். மீண்டும் எங்கே தொழுகை விட்டாரோ ருக்குவில் நின்று வந்தார் என்று சொன்னால் அந்த ருக்குவில் தொடரலாம். ஏன் என்று சொன்னால் இவ்வளவு ம- மதீனாவை சுற்றி வந்தார் அல்லவா, இந்த நேரம் எல்லாம் அவர் வணக்கத்தில் கழித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நேரமெல்லாம் வணக்கத்தில் கழிக்கிறார் என்று சொன்னால் நபியின் அழைப்பு, நபியின் வேலை சொல்வது என்பதை அது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, நபி இல்லை என்று சொன்னால் எதுவும் இல்லை. நபி இல்லை என்று சொன்னால் எதுவும் இல்லை. அதனால்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, நபிக்கு கட்டுப்படுங்க அப்படிங்கிறான். ஏங்க ஒரு மனுஷன் மூமினா ஆகணும்னா என்ன செய்யும்? முஸ்லீமாக நினைச்சு ஒரு காபீர் வரான்னு வச்சுங்களேன், நான் முஸ்லீமாக போறேன், அவர் சொல்றார் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிறார். முஸ்லீமே கிடையாது, முஸ்லீமே கிடையாது. எப்பொழுது முகமது ரசூலுல்லாஹை சேர்த்து சொல்கிறாரோ அப்பொழுதுதான் அவர் முஸ்லீமாக மாறுகிறார். அப்படி என்று சொன்னால் ஒரு மனிதன் முஸ்லீமாக ஆக வேண்டும் என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா இல்லாமல் அவர் முஸ்லீமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்றாரு முகமது ரசூலுல்லாஹ் வச்சுக்கலாம், முஸ்லீம் இல்லை மட்டுமல்ல, அவர் பாவங்கள் மன்னிக்கப்படாது. லா இலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா சொல்லிவிட்டார் என்று சொன்னால் அதற்கு முன்னால் செய்த பாவங்கள் எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று சொன்னால் அது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி பேரோடு இணைத்து சொன்னால் தான் அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, இந்த உலகத்தோடு பெருமானார் முடிவதில்லை. நாம் மௌத்தான ஒரு கபருக்குள் வைத்த பிறகும் அங்கே மலக்குமார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி காமிப்பார்கள். இவர் விஷயத்தில் என்ன சொல்கிறார் என்று கேட்கப்படும். இவர் விஷயத்தில் என்ன சொல்கிறார் என்று கேட்கப்படும். நல்லவராக இருந்தால் ஹாதா முஹம்மது ரசூலுல்லாஹ், இது எங்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லி மனமகிழ்ச்சியோடு சொல்வார்கள். அப்புறம் மலக்குமார் சொல்வார்கள், கு நும் கனமத்துல் அருஸ், புது மாப்பிள்ளை மாதிரி தூங்குப்பா, நல்ல கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன், சந்தோஷமா தூங்கு அப்படின்னு நினைச்சுவாரு. மலக்கு சொல்வார், ஹா ஹா, யார் என்று தெரியல தெரியலன்னு சொன்னா வச்சுங்களேன், அதுக்கப்புறம் அடிக்கிற அடி இருக்குத, இடிக்கிற இடி இருக்குது, சாதாரண இடி அல்ல. நாம் கபரில் விமோச்சனம் அடைய வேண்டும் என்று சொன்னால், கபரில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் முகமது ரசூலுல்லாஹை காமிக்கப்படும். அது முகமது ரசூலுல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் கபரில் வாழ்க்கை சுவன பூமியாகிவிடும். அது மட்டுமல்ல அருமையான மக்களே, நாளை மறுமை எடுத்துக்கொண்டாலும் சரி அப்படித்தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத் இல்லாமல் எவரும் சொர்க்கம் போக முடியாது. அப்படி என்று சொன்னால் உலகம் தோன்றியதற்கு காரணம் முகமது ரசூலுல்லாஹ், நாம் முஸ்லீமாக மாறியதற்கு காரணம் முகமது ரசூலுல்லாஹ். நாம் மௌத்தா போன பிறகு இந்த பெருமானாரை காமித்து அதற்கு பதில் சொல்லிவிட்டால் அது சுவன பூமி. நாளை மறுமையிலும் அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஷஃபாத் இல்லாமல் சொர்க்கம் போக முடியாது என்று சொன்னால் அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலுல்லாஹ், உங்கள்ட்ட ஒரு நபி இருக்காருப்பா, அவரை விளங்குங்கிறான்.
நாம முகமது ரசூல் ஏதோ சாதாரண நினைச்சிட்டு இருக்கிறோம். முகமது ரசூல் இல்லை என்று சொன்னால் உலகம் எதுவுமே இல்லை. முகமது ரசூல் இல்லை என்று சொன்னால் ரப்பை வழங்க முடியாது, ரப்பையும் வழங்க முடியாது. ஏன்னா கரண்டை போய் நேரடியாக தொட்டா செத்து போயிடுவோம். கரண்ட் நேரத்தை தொட்டா செத்து போயிடுவோம். அதுபோல் ரப்பை நான் அறிகிறேன் என்று எவனா ஒருவன் முன்னேறினான் என்று சொன்னால் அவன் நாசமா போவானே தவிர, முகமது ரசூலுல்லாவின் மூலியமாக போனால் எப்படி கரண்டை ஃபேனின் மூலியமாக நாம் காற்றை உள்வாங்கிக் கொள்கிறோமோ, லைட்டில வெளிச்சத்தை உள்வாங்கிக் கொள்கிறோமோ, அதுபோல் முகமது ரசூலுல்லா இல்லாமல் உலகம் இல்லை. யாராவது ஒரு அல்லாஹ்வை நான் நேரடியாக சந்திக்க போகிறேன், நேரடியாக கணேசனுக்கு போனானா அவன் அழிவைத்தவர் வேறு எதுவும் சந்திக்கவே முடியாது. அப்படி என்று சொன்னால் முகமது ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு மகத்துவமானவர் என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஆப்சா ஓதுனார், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி. அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், நீங்க ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் முந்தி முந்தி பேசாதீங்க அப்படிங்கிறான். அது மட்டுமல்ல, நபிக்கு முன்னால் லா தர்ஃபு அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தி நபி, நபிக்கு முன்னால் இருந்து நீங்க சத்தத்தை உயர்த்தாதீங்கிறான். யார் விஷயத்துல இருந்து தெரியுமா? இந்த விஷயத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு உட்கார்ந்திருக்கிறாங்க, வலது பக்கத்து அபூபக்கர் சித்திக் நாயகம், இடது பக்கத்து உமர் நாயகம் உட்கார்ந்திருக்கிறாங்க. எதிர்த்தா ஒரு திசையில் ஒரு சஹாபி வர்றார். ஸல்லல்லாஹு நினைக்கிறாங்க, யாரா இருக்கும்னு இப்படி ரெட் ரசூல் எட்டி பார்க்கிறாங்க. அபூபக்கர் நாயகம் சொல்றாங்க, காக்கா இவரும் ஹாபி சொல்றாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு சஹாபி பேரை சொல்லி இந்த சஹாபி வர்றாங்க. உமர் தான் சொல்றாங்க, இல்ல இல்ல அவர் வரல, வேற ஆள் வர்றாரு அப்படிங்கிறாங்க. நபி பார்க்க தான் செஞ்சாங்க. நபியின் பார்வையை பார்த்துட்டு சிரமப்பட்டுக்கூடாது இல்ல. அபூபக்கர் நாயகம் சொல்றாங்க, வர்றது காக்கா அப்படிங்கிற ஒரு சஹாபி வர்றாங்க அப்படிங்கிறாங்க. உமர் தான் சொல்றாங்க, இல்ல அவங்க வரல, இவங்க வேற சஹாபி வர்றாங்கிறாங்க. சத்தத்தை கொஞ்சம் உயர்த்தி பேசுகிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், யாருக்கு முன்னால் சத்தத்தை உயர்த்துகிறீர்கள்? யாரின் முன்னால் சத்தத்தை உயர்த்துகிறீர்கள்? நீங்கள் அப்படி சத்தத்தை உயர்த்தினால் நீங்கள் இறைவனுக்கு செய்த வணக்கங்கள் அழித்து விடுவேன் என்று சொல்கிறார். யாருக்கு முன்னால் சத்தத்தை உயர்த்துறாங்க? ரசூலுக்கு முன்னால் சத்தத்தை உயர்த்துறாங்க. அல்லாஹ் கண்டிக்க எப்படி கண்டிக்கிறான்? நீங்க செஞ்ச வணக்கத்தெல்லாம் அழிச்சுடுவேன் அப்படிங்கிறான். அல்லாஹ் அக்பர். வணக்கம் என்பது அல்லாஹ்வுக்குரியது. அவன் சொல்றான், என் நபி வணக்கத்தை சொல்லிக் கொடுத்தவர், அவருக்கு முன்னால் சத்தத்தை உயர்த்தினால் உங்கள் வணக்கம் எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும் என்று சொல்லி அபூபக்கர் நாயக விஷயத்தில் உமர் நாயக விஷயத்தில் அல்லாஹ் சொல்றான் அப்படின்னா யோசிச்சு பார்க்கணும். அபூபக்கர் எப்படிப்பட்டவங்க? ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, அல்லாஹ்வுக்கு நூத்தி பதினாறு அகலாக்கள் குணங்கள் இருக்கிறது. அபூபக்கர் நாயகர் கேட்டாங்க, யார் சொல்லுதா அந்த அல்லாஹ்வோட குணத்தில் ஏதாவது உனக்கு ஒண்ணு ஒண்ணு இருக்கான்னு கேட்டாங்க. நபி சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு இருக்கிற குணங்கள் அனைத்தும் உங்களுக்கு இருக்கிறதுன்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுக்கு இருக்கிற குணத்துல எல்லா குணமும் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா, அப்படிப்பட்ட அபூபக்கர் நாயகம் சுவனத்தில் எட்டு வாசல் உண்டு, எட்டு வாசல் வழியாக எந்த வாசல் வழியாக செல்லலாம் என்று அபூபக்கர் நாயகத்துக்கு மட்டும்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அப்படிப்பட்ட அபூபக்கர் நாயகம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி அல்லாஹ் அவர் நாவிலே பேசுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னல்லாஹ் யன்திகு அலா லிசான் உமர், உமரின் நாவில் அல்லாஹ் பேசுகிறான் சொன்னாங்க. இந்த உமர் ஒரு பாதையில் வந்தால் எதிர்த்து செல் ஷைத்தான் வர மாட்டான் என்று சொன்னார்கள்.
அப்படிப்பட்ட உமர் நாயகத்துடைய விஷயத்திலும் அபூபக்கர் அபூபக்கர் நாயக விஷயத்திலும் அல்லாஹ் கண்டிக்கிறான் அப்படின்னா, இது அவங்கள கண்டிக்கல, நம்மளை கண்டிக்கிறான். முகம்மது பேரை கேட்டு செலவா சொல்லாம இருக்காரா அப்படிங்கிறான். முகம்மதுங்கிற பேரை கேட்டு செலவா சொல்லாம இருந்துடாத, வீணா போயிடும். ஏன் ரசூல் சொன்னாங்க, மெம்பர்ல இருக்கிற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், மூன்று தடவை துஆ செஞ்சாங்க. ஆமீன் சொன்ன ஒண்ணு என்ன, உங்கள் பெயரை எவர் கேட்டு செலவாத்து சொல்லவில்லையோ அவன் மண்ணை கவட்டும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையான மக்களே, யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் என் பேரை சொல்லி எனக்கு பதில் சொல்லலாம் மண்ணக்கவன் சொல்ல, முகம்மதின் பெயரை கேட்டு செலவாத்து சொல்லவில்லை என்று சொன்னால் அவன் நாசமாகட்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு அக்பர். அப்படிப்பட்ட உன்னதமான முகமது ஸல்லல்லாஹுடைய உம்மத்தில் வந்திருக்க சாதாரண ஆட்கள் நம்ம பண்ணலாம். அதனால தான் தக்களை பேரப்ப சொல்லுவாங்க, பல்லாயிரம் வர்ணங்கள் தலையில் நின்று வணங்கினாலும் முகமது ரசூலுல்லாஹ் என்கிற உம்மத்தில் வந்தீங்களே அந்த ஒரு நியமத்திற்கு அது ஈடாகாதுன்னா. இப்ப நம்மெல்லாம் முகமது ரசூலுல்லாஹுடைய உம்மத்தெல்லாம் பெரிய கிஃப்ட்டுங்க. மூசா ஆசைப்பட்டாங்க, யா அல்லாஹ் உம்மத்தை முகமது என்னை ஒரு ஆளாக்குன்னு கேட்டாங்க. அல்லாஹ் சொன்ன முடியாதுன்ட்டான். ஏன்? முகமது ஸல்லல்லாஹு உம்மத்தை அவ்வளவு சிறந்த உம்மத். அப்படிப்பட்ட உம்மத்தை இப்ப நீ எப்படி இருக்கும் அப்படின்னா கவலைக்குரிய விஷயமா இருக்கு. ரசூலா சொல்லுவாங்களே, நாளைக்கு மறுமையில ஒரு கூட்டம் போகும், சல்லல்லாஹு நினைப்பாங்க, இது என் உம்மத்தாக இருக்கக்கூடாதா? மலக்குமார் சொல்லுவாங்க, இது உம்மத்து இல்லை, இது மூசா அலைஹிஸ்ஸலாம் உம்மத். அடுத்து அதோட ஒரு கூட்டம் வரும், இது என் உம்மத்தா இருக்கக்கூடாதா? இல்ல இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உம்மத். இப்படியே போகும். கடைசியில் ஒரு பெருங்கொண்ட கூட்டம் போகும். அதை பார்த்துட்டு ரசூல் நினைப்பாங்க, எவ்வளவு பெரிய உம்மத், இது என் உம்மத்தாக இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லுவாங்க. மலக்குமார் சொல்வார்கள், இவர்கள் தான் உங்கள் உம்மத் என்று சொல்வார்கள். பார்த்து பரவசமடைவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு என்று வரலாற்றில் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், அருமையான மக்களே, நாம் வாழ்க்கையில வாழும் பொழுது முகமது ஸல்லல்லாஹு பேரை கேட்டு நம்ம ஸலவாத்து சொல்லாமல் இருந்துடக்கூடாது. நம்மளை மறந்து கூட இருக்கக்கூடாது, அறியாம கூட இருக்கக்கூடாது. சில பேர் நினைக்கிறாங்க, அது என்னங்க முகமது ஸல்லல்லாஹு சொல்றது சல்லா சொல்றது. ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன், ஒரு வஹாபி கல்யாணம், நம்ம தஃப்தரு, நான் போய் உட்காந்துருக்கிறேன். அந்த கல்யாணத்துல மாப்பிள்ளை பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்றாங்க, ஹசரத் எல்லாம் பண்ணுங்க, இந்த லாஸ்ட்ல செலவாத்து மட்டும் சொல்லிடாதீங்க. அல்லாஹு அக்பர், எவ்வளோ கேவலமா இருக்கிறான் பாருங்க. அப்ப நான் கேட்டேன், ராமாயணம் படிச்சிட்டுமா, ஓம் நமச்சிவாயா படிக்கட்டுமா? எவ்வளவு கேவலமா இருக்கான். நான் கல்யாணம் நடக்குது, என்கிட்ட வந்து காதுல ஊதுறான், என்ன சொல்றான், நீங்க எல்லாம் துவா செய்யுங்க, எல்லாம் செய்யுங்க, இந்த லாஸ்ட்ல அந்த சல்லல்லா வலாம சல்லல்லா அது சொல்லாதீங்கிறான். சலவாத்து சொல்லவில்லை என்ன துவாவே வானத்துக்கு மேல போகாத, சலவாத்து சொல்லணும்னா தொழுக கூடாத. அத்தகாலத்துல அல்லாஹ் சல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா சொல்லைத சலவாத் சொல்லி ஆகணுமே. மையத் தொழுகையில அல்லாஹ் சல்லி அலா சலவாத் சொல்லி ஆகணுமே. அட சலவாத்து சொல்லாதங்கிற அளவுக்கு இன்னைக்கு சமூகம் போயிடுச்சுன்னா இவன் எப்படி முஸ்லீம் சொல்றது? அல்லாஹ் காப்பாத்து. எதுக்கு சொல்ல வரேன்னா வேகமா பேச நினைக்காதீங்க. நபி அந்த அளவுக்கு நமக்கு பெரிய கிஃப்ட்டுங்க. நபி உலகத்தில் வாழுகிற பொழுதும் மரணிக்கிற பொழுதும் நாளை மறுமையிலும் இந்த உம்மத்தை பற்றியே சிந்திக்கக்கூடிய ஒரே ஒரு உயிர் என்று சொன்னால் அது முகமது ரசூலுல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு பிடியமான மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.